எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
எனது தந்தை கே எஸ் சண்முகவேல் அவர்களை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கழகத்தில் இணைந்து சிறப்பாக செயல்பட்டதன் அடிப்படையில் பல்வேறு கழக பொறுப்புகளிலும் மக்கள் பணிகளில் இரண்டாயிரத்தி ஒன்று முதல் தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளாக ஒன்றிய கவுன்சிலராகவும் ஒன்றிய வைஸ் சேர்மனாகவும் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினராகவும் டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலராகவும் சிறப்பாக செயல்பட்டார். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இ எம் ஆர் ராஜா அவர்கள் அஇஅதிமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட போது எனது தந்தை டி என் பாளையம் ஒன்றியத்தின் தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டு அந்த பகுதியில் சுமார் நான்காயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்று மொத்தம் ஐயாயிரம் வாக்குகளில் திரு இ எம் ஆர் ராஜா அவர்கள் வெற்றி பெற்றார். இ எம் ஆர் ராஜா அவர்கள் வெற்றி பெற்றதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது எனது தந்தை என்பது அந்தியூரை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் தெரிந்த உண்மை. கே எஸ் சண்முகவேல், மோகன்குமார் இவ்வாறு சிறப்பாக செயல்பட்டதன் அடிப்படையில் எனது தந்தை திரு கே எஸ் சண்முகவேல் அவர்களுக்கு அந்தியூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிட தலைமை வாய்ப்பு கொடுத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் பணிகளில் ஈடுபட்ட போது பல கழக நிர்வாகிகள் அர்ப்பணிப்போடும் தியாக உணர்வோடும் சிறப்பாக செயல்பட்டனர். இருப்பினும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான திரு இ எம் ஆர் ராஜா அவர்கள் பல்வேறு நிர்வாகிகளிடம் தொடர்பு கொண்டு கழக வேட்பாளர் தோற்கடிக்கப்பட வேண்டும், இரட்டை இலை தோற்றால்தான் தனக்கு மீண்டும் மரியாதை கிடைக்கும், பல நிர்வாகிகளிடம் தொடர்பு கொண்டு அதிமுகவினுடைய முக்கிய நிர்வாகிகளிடம் தொடர்பு கொண்டு வற்புறுத்தினார். அதை பல விசுவாசமிக்க நிர்வாகிகள் திரு இ எம் ஆர் ராஜா அவர்கள் பேசியதை பதிவு செய்து தலைமைக்கு அனுப்பினர். இருப்பினும் ஒரு சில நிர்வாகிகள் மட்டும் இ எம் ஆர் ராஜா அவர்கள் பேசியபடி அவருடன் இணைந்து அவரோட துரோக செயல்களில் ஈடுபட்டனர். ஆகவே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இ எம் ஆர் ராஜா அவர்கள் துரோக செயல்களில் ஈடுபட்ட செயல்பாடு, துரோக செயல்களே அந்தியூர் தொகுதியின் சட்டமன்ற தொகுதியின் அதிமுக தோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்தது. இது அந்தியூர் தொகுதியினுடைய பெரும்பான்மையான கழக நிர்வாகிகளுக்கு தெரிந்த உண்மை. இந்த நிலையில் கடந்த ஆண்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் துரோகம் செய்து கழகத்தை தோற்கடித்த, தோல்வியடை செய்த, இரட்டை இலைக்கு எதிராக செயல்பட்ட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு இ எம் ஆர் ராஜா அவர்களுக்கு மாநில பதவி வழங்கி வழங்கினார்கள். அது அந்தியூர் தொகுதியினுடைய பெரும்பான்மையான நிர்வாகிகளுக்கு வருத்தத்தையும் வேதனையும் அளித்தது. அதே போல இன்னொரு காரணமாக சொல்ல இன்னொரு காரணம் முக்கிய காரணம் சொல்ல வேண்டும் என்றால், அம்மாப்பேட்டை ஒன்றியம் ஐந்து ஊராட்சி, அம்மாப்பேட்டை ஒன்றியத்தில் ஐந்து ஊராட்சிகள் அந்தியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டது. அந்த ஒன்றியத்தினுடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது இருந்தவர் திரு சரவணபவா அவர்கள். அப்பொழுது அவர் ஒன்றிய அம்மாப்பேட்டை ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவராக, சேர்மனாகவும் இருந்து வந்தார். எனது தந்தை வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பின்பு அந்த ஒன்றியத்தில் தேர்தல் பணிகள் தேர்தல் பணிகள் ஆதரவாக ஈடுபட்டிருந்த பொழுது வாக்குப்பதிவுக்கு பத்து நாட்களே இருந்த நிலையில் திரு சரவணபவா அவர்கள் அடிப்படை உறுப்பினர் பொறுப்புகளிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அதற்கு பின்பு அங்கு அந்த ஒன்றியத்தில் தேர்தல் பணிகளில் சுணக்கம் ஏற்பட்டது. அவரை சார்ந்திருந்த பெரும்பான்மையான நிர்வாகிகள் முழுமையாக ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு கொடுக்க மறுத்தனர். ஆகையால் அந்த ஒன்றியத்தில் மட்டும் மூவாயிரத்தி எட்நூறு வாக்குகள் குறைவாக பெற்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த ஒன்றியத்தில் மட்டும் மூவாயிரத்தி எட்நூறு வாக்குகள் குறைவாக பெற்றது. நமக்கு தோல்வியுற்ற வாக்கு ஆயிரத்தி இருநூத்தி ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஐந்து வாக்குகள் தான் அந்தியூர் தொகுதி அதிமுக தோல்வியடைந்தது. அந்த ஒன்றியத்தில் மட்டும் மூவாயிரத்தி எட்நூறு வாக்குகள் அதிமுக குறைவாக பெற்றது என்பது என்பது முக்கிய காரணமாக இருந்தது. இந்த நிலையில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு இ எம் ஆர் ராஜா அவர்கள் கழகத்திற்கு எதிராகவும் தலைமைக்கு எதிராகவும் பேசிய பல ஆடியோ ஆதாரங்கள் அந்தியூர் தொகுதியில் உள்ள பல முக்கிய நிர்வாகிகளிடம் இன்றளவும் இருக்கிறது. அதை அவர்கள் வெளியிடு வெளியிடுவார்கள். தற்போது அதில் ஒரு ஆடியோவை, அது ஆடியோ பதிவு, பல ஆடியோ ஆதாரங்கள் இருக்கிறது. அதில் ஒரு ஆடியோ ஆதாரத்தை இன்று அவர் கட்சிக்கு துரோகம் செய்ய வேண்டும், இரட்டை இலையை தோற்கடிக்க வேண்டும், அந்தியூர் வேட்பாளரை தோற்கடிக்க வேண்டும் என்ற ரீதியில் பர்கூருடைய முன்னாள் கவுன்சிலர், பர்கூருடைய தேர்தல் பொறுப்பாளராக, பர்கூர் ஊராட்சி அந்தியூர் பர்கூர் ஊராட்சியினர் தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்த திரு ராயன் அவர்களிடம் அவர்கள் துரோகம் செய்து வற்புறுத்திய ஆடியோ ஆதாரத்தை அவர் என்ன பேசினார், என்ன செய்ய சொன்னார் மற்றும் பதிவை நான் வெளியிடுவதை விட அந்த பொறுப்பாளராக இருந்த ஒன்றிய கவுன்சில் திரு ராயன் அவர்களை வெளியிடுவது சிறப்பாக இருக்கும். இருங்க, அந்தியூர் நிலைமை வந்து என்ன நடந்தது கட்சியில அப்படிங்கிற அடிப்படையில என் மகனா நான் நான் வந்து இந்த தகவலை கொடுக்கணும்னு நினைச்சேன். அதை கொடுக்கறேன். அதை போய் ஆடியோ முதல்ல வாங்கிக்கங்க. இல்ல என்ன ஆடியோ முதல்ல வாங்கிக்க அண்ணா. இல்ல இல்ல அண்ணா நான் இருங்க. இல்லண்ணா அண்ணா இல்ல டி டிவியில வந்து நான் நேத்து இல்ல முன்னாள் இது ஒரு விவாத பொருளாக இருந்தது. எனக்கு அத அந்த டிவியோட இதோட இருக்குது. அதன் அடிப்படையில வந்து உண்மை குற்றவாளிகள் வந்து மறைக்கப்பட்டு குற்றவா துரோகம் செய்தவர்கள் காப்பாற்றப்படும் பொழுது ஒரு மகனாக அவர் உண்மை குற்றவாளியை துரோக துரோகத்தை செய்தவர்களை வெளிக்கொண்டு வருவது என்னோட கடமை என்ற நோக்கத்தில் இன்று வெளியிடுகிறேன். அந்த ஆடியோ பதிவை வெளியிடுகிறேன். இல்ல வெளியிட துரோக அவருக்கு மாநில பொறுப்பு வழங்கப்பட்டு அந்த ஆடியோ பதிவு. ஆனா இருங்கண்ணா, இங்கதான் இருக்கிறேன், இங்கதான் இருக்கிறேன். ஆடியோ பதிவு வாங்கிக்கங்க.